Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை நாச்சியார்ஸ் வந்திருக்கோங்க. மதுரை நாச்சியார்ஸ் உள்ளே நம்மளை வந்து welcome பண்ணும் போதே, உள்ளே நம்ம வரும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம welcome பண்ணுற மாதிரி பொம்மை சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி தான் இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது மசக்களி சாரின்னு சொல்கிறாங்க. சாரீ ஃபுல்லாமே இப்போ புதுசாக இந்த மாதிரியான பேட்டர்ன் வந்திருக்கு. பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஒரு சாட்டின் சில்கில் ஃபுல்லாக உங்களுக்கு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்டு பேட்டர்னில் வருது. சாரியோட ஓவரால் வியூ பார்க்கலாம். பார்டர் கலருக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கீழே ப்ளீட்ஸ். ஐயோ அக்கா, ஸோ நிறையா வந்து நான் வீடியோ எடுக்கும்போது முன்னாடி நடந்து போகிறாங்க. So sorry for the disturbance. So இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்டம் ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளைனாக வருது. சாரியோட டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ 800 875. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முந்தான சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. இது எவ்வளோ? 1190. ஸோ இது சில்க் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அந்த உங்களுக்கு Paithani saree, silk saree, border line இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலரில் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பார்க்கலாம். ஸோ சாரியோட ஓவரால் வியூ இதுதான். அடுத்த saree semi Malai silk saree. இது நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று வந்து எடுத்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணதிலே பார்த்துருப்பேங்க. இந்த சாரீ ஒன்றும் பொம்மையில் மாற்றாமல் இருக்காங்க. ஸோ அதையும் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து ஒரு அழகான ஒரு தீமோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருங்க, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணன் நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். கிருஷ்ணர் தான் நினைக்கிறேன். ஸோ சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து செமி மலாய் 2025 ரூபாய்க்கு. இது செமி டசர் சாரீ. இது பார்டர் கலரில் மேட்சப் பண்ணியிருக்காங்க ப்ளவுஸு. இந்த சாரியும் பார்டர் கலருக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரீ கலருக்கே மேட்சப் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2160. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். வாங்க ஒன்றும் உள்ளே போய் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு வருவோம். பொம்மை கலெக்ஷன்ஸ் வேறு என்ன இருக்குன்னு. ஸோ பொம்மை கலெக்ஷனில் அடுத்து வந்து தாமரை டிசைனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள். சாஃப்ட் சில்கில் சாரீ ஃபுல்லாமே அந்த தாமரையோட டிசைன். சாரீ ஃபுல்லாக ஜரி வருது, டபுள் சைடு பார்டர் வருது. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்து பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். அக்கா, இந்த சாரீ ரேட் என்னக்கா?
ஸோ 975 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபங்க்ஷன் வியர் சாரீ மாதிரி. இன்னும் பொம்மை பின்னாடி இருக்குது, வாங்க அதையும் பார்த்துடலாம். ஸோ அடுத்த சாரீ இதுவும் சில்க் பேட்டர்ன் சாரீ தான். ஸோ சாஃப்டாக இருக்குது, எலைட் கலெக்ஷன். பார்டர் வந்து உங்களுக்கு நல்லா ஜிகு ஜிகுன்னு ஒரு கோல்டன் ஷிம்மரியில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதாங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள் அக்கா. ஸோ இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1950 ரூபாய். Banaras silk saree collection. Double side உங்களுக்கு ஜரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக ப்ளைனாக வரும். ஸோ அடுத்து செமி சில்க் சாரீ. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செமி சில்க் சாரீ. ஸோ இது வந்து சாரீ ஃபுல்லாமே ஜரி வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு லுக்கில் இருக்குது. எனக்கு வந்து சாரீ ஃபுல்லாக ஜரி இருக்க வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பிளெயின் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எடுத்துக்கலாம். ரெண்டுமே 670 தான். செமி சில்க் கலெக்ஷன். பார்டர் கலரில் மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. 670. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். யானையோட ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உருவம் வருது. உருவம் வேணாம்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம். டபுள் சைடு பார்டர் வருது. இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. லைட் ஷேட் வித் டார்க் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.